ஹாய் கைஸ், இந்த ரம்ஸானுக்கு ஹெவி லஞ்சுக்கு அப்புறமா ஒரு டெசர்ட் ப்ளஸ் டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான வெற்றிலை பாயசம் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு முதல்ல ஒரு மிக்ஸி ஜாரில் பதினஞ்சு போல் பாதாம், கொஞ்சம் கேஷ்யூஸை சோக் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போது இன்னொரு பதினஞ்சு போல் வெற்றிலை எடுத்திருக்கேன். இதை வந்து காம்பை மட்டும் நுள்ளிட்டு இந்த மாதிரி சேர்த்து இதுலேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி இதை வந்து ஃபில்டர் பண்ணி அந்த ஜூஸ் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ இன்னொரு பேனில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்து அது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுகர் கரைஞ்சதும் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல முந்திரி பாதாம் பேஸ்ட், அதை வந்து இதில் சேர்த்துட்டு இது ஒரு டென் மினிட்ஸ் வேகட்டும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கால் கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல வெற்றிலை மிக்ஸ், அதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ப்ளஸ் வந்துட்டு இது பாதாம் பிசின் நான் வந்து சோக் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் கொதிக்க தேவையில்லை. இதை வந்து கோல்டாகவும் சர்வ் பண்ணலாம், இல்லைன்னா ஹாட்டாகவும் சர்வ் பண்ணலாம். எப்படி சூப்பராக இந்த மாதிரி ஒரு சூப்பரான சமையலோடு உங்களை திரும்ப பார்க்குற வரைக்கும் பாய்.